கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நம்பிக்கை என்ற சேனலின் மூலம் உங்களை பார்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நான் கர்த்தருடைய வார்த்தை உங்களிடத்தில் பேச விரும்புகிறேன். மார்க் எழுதின சுவிசேஷகம் 6ஆம் அதிகாரம் 37ஆம் வசனத்திலிருந்து 38வது வசனம் வரை ஒரு அருமையான கதை. உங்கள் அனைவருக்கும் தெரியும். சண்டே ஸ்கூல்லேருந்து நீங்கள் என்ன பண்ணிட்டு இருப்பீங்க, கேட்டுட்டு இருப்பீங்க. அந்த சிறுவன் கொண்டு வந்து கொடுப்பான் 5 ரொட்டி 2 மீன். ஆண்டவர்கிட்ட வரும், ஆண்டவர் அதை ஆசீர்வதித்து அவனுக்கு கொடுப்பார். இதுலேருந்து ஒரு அருமையான ஒரு சத்தியம் இருக்குது, அதை நம்ம கவனிப்போம். அது உங்களுடைய வாழ்க்கைக்கும் உங்களுடைய ஊழியத்திற்கும் உங்களுடைய எதிர்காலத்திற்கும் உங்களுடைய வியாபாரத்திற்கும் இது ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஆண்டவர் கடந்த மாதம் என்னோடு பேசின ஒரு வார்த்தை, லுக் டு my words, என்னுடைய வார்த்தைகளை கவனி, என் வார்த்தைகளை நோக்கி பார். எனவே நான் முடிவெடுத்தேன், இந்த மாதம் முழுவதும் கர்த்தருடைய வார்த்தையை தியானம் செய்ய வேண்டும் என்று. வேதாகம் முழுவதும் கர்த்தருடைய வார்த்தை தான். அதிலும் குறிப்பாக எங்கெல்லாம் இயேசு பேசினாரோ அந்த வார்த்தைகளை இன்னும் ஆழமாக பார்க்க வேண்டும் என்று நான் தீர்மானம் செய்திருந்தேன். அப்படியே இந்த கதையிலும் இயேசு கிறிஸ்து என்ன பேசினார் என்பதை ஆழமாக பார்க்க ஆரம்பித்த பொழுது, மார்க்கு புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 37வது 38வது வசனத்தில் இயேசு பேசியிருப்பார். சீஷர்கள் வந்து, இயேசுவே இவ்வளோ நேரம் ஆகிட்டு அவங்களை அனுப்பி விடுங்க, அவங்க பசியில் இப்போ எப்படி பசியில் கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லும்போது, நீங்களே போஜனம் கொடுங்கன்னு இயேசு சொல்லுவார். ஸோ அடுத்து நீங்கள் உங்களிடத்துல என்ன இருக்குதுன்னு கண்டுபிடிச்சி கொண்டு வாங்க, நான் அதை என்ன பண்ண ஜெபம் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி இயேசு சொல்லுவார். அதுங்க நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு தெரியும். அந்த வசனத்தை படிங்க. அந்த வசனத்தை படிக்கும்போது சொல்லுது, ஆண்டவர் 4 வார்த்தைகள் கரெக்டாக சொல்லியிருப்பார். உன்னால் முடியும், உன்கிட்ட இருக்குது, போய் அது என்னன்னு கண்டுபிடிச்சி கொண்டு வா, அது என்னன்னு சரி பார்த்து சொல்லு. நான்காவது என்கிட்ட கொண்டு வா. You can, you have, go and check, bring to Jesus.
இந்த காரியங்களை நம்ம என்ன பண்ணலாம் பார்க்கலாம். முதலாவது உன்னால் முடியும். இதுலேருந்து நான் சொல்ல விரும்புவது என்னென்னா, 4 வகையான மக்கள் உண்டு. நான் சொன்னேன்னா 4 பாயிண்ட், 4 பாயிண்ட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக 4 வகையான மக்கள் உண்டு. முதலாவது மக்கள் I cannot, என்னால் முடியாது. அவங்க யோசிப்பாங்க, என்னால் முடியவே முடியாது, எதுனாலும் இது என்னால் முடியாது, அது என்னால் முடியாது சொல்லி அந்த காரியத்தை செய்யவே மாட்டாங்க. பல ஆசீர்வாதங்களை அவங்களால பார்க்க முடியாது. இயேசு சொல்கிற ஒரே வார்த்தை உங்களுக்கு அதுதான், உங்களால் முடியும். ரெண்டாவது வகையான மக்கள் என்னன்னா, you have, உங்களிடத்துல இருக்கிறது. இவங்க எப்படிப்பட்டவங்கன்னா, அவங்களால முடியும்னு நம்பிக்கை இருக்குது, பட்டு ஆனால் சில இப்போ உதாரணத்துக்கு என்னால் ஆசீர்வாதம், என்னால் அதை செய்ய முடியும், ஆனால் என்கிட்ட பைசா இல்லை. என்னால் அந்த வேலையில் போய் நான் ஜாயின் பண்ண முடியும், ஆனால் எனக்கு பைக் இல்லை, என்கிட்ட கார் இல்லை, கார் இருந்தால் நான் அதை செஞ்சிருவேன், என்கிட்ட இப்படி ஒரு வாய்ப்பு மட்டும் கிடச்சிருந்தா நான் இதை பண்ணியிருப்பேன், என்கிட்ட அது இல்லை இது இல்லை, ஆனால் என்ன முடியும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க நினைப்பாங்க. மூணாவது வகையான மக்கள் என்ன பண்ணாலும் பார்க்கலாம். அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, என்னால் முடியும், என்கிட்ட இருக்குது, ஆனால் என்ன இருக்குன்னு தெரியல, அது என்னன்னு எனக்கு தெரியல. அதுக்கு ஆண்டவர் சொல்கிற மூணாவது வார்த்தை அவங்கள்ட்ட சொல்லியிருப்பேன், கோ அண்ட் செக். நீ போய் அதை ஃபைண்ட் அவுட் பண்ணு, அதை அனலைஸ் பண்ணு, அது என்னன்னு கண்டுபிடி, அந்த கரெக்டாக சொல்லு. 5 அப்பம் 2 மீன் கரெக்டாக எண்ணி சொல்லு, அதாவது ஃபைண்ட் அவுட் பண்ணி கொண்டு வந்து கொடு. இவ்வளோதான். இந்த இடத்துல நான் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுறேன். இப்போ படிக்கிற பிள்ளைகளாக இருந்தால் காலையில் எழுந்திரிச்சு படித்தா எனக்கு மனசில் பதியும் அப்படின்னு ஒருவேளை அப்படி ஒரு உடல் அமைப்பு, அப்படி ஒரு ஞானம் உங்களுக்கு இருந்தால் அதை ஃபோக்கஸ் பண்ணி அதை படிக்கிறது. எந்த காரியத்தில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்குது, எது உங்களுக்கு வருது, எந்தெந்த ஸ்கில் இருக்குது, அது எந்த அளவு வீரியமாக இருக்குது, அதை கண்டுபிடிச்சி அதை ஆண்டவர்கிட்ட நீ கொண்டு வந்து கொடுக்கணும். அதான் நாலாவது பாயிண்ட், பிரிங் டு ஜீசஸ். இயேசு கிட்ட கொண்டு வா, என்கிட்ட கொண்டு வா, நான் அதை உனக்கு ப்ளஸ் பண்ணி தருவேன், அதை உனக்கு ஆசீர்வதிச்சு தருவேன், அது உனக்கு மல்டிப்ளேயாக மாறும். எது வாங்கிட்டு இருக்குன்னு நீ கண்டுபிடிச்சி என்கிட்ட கொண்டு வரையோ அதை உன் வாழ்க்கையில் அற்புதமாக நான் மாற்றி தருவேன், நான் உன் கூட இருக்கிறேன் கர்த்தர் சொல்கிறார். அதனால் அன்பானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை உங்களிடத்துல வந்திருக்கிறது. நீங்கள் இந்த மாதிரி 4 தடவை 4 தரப்பான மக்களாக இருந்தீங்கன்னா நாளையும் நீங்கள் சரி செய்து உங்களை ஆண்டவரிடத்துல வாங்க. அங்கே மீதி எடுத்தது போல் உங்கள் வாழ்க்கையிலும் உங்களுடைய வியாபாரத்திலும் உங்களுடைய படிப்பிலும் உங்களுடைய எல்லா இடத்துலையும் மீதியானதை எடுக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.